பாட்டை ஓட விடாதீங்க, ஆளை ஓட விடுங்க.
மச்சி நிச்சி காயம் ஊட்டச்சத்து பாட்டு பாட, மண்ணும் கல்லும் பாதம் தொட்டு மல்லிகையா மாறி போக மச்சி.
அடா, ரொம்ப வேகமா நடந்துட்டாப்புல மாப்பிள்ள, அதான் சேர் கிடைக்கல. தள்ளி ஓடுங்க, அப்படிதான். ஆஹா ஆஹா, எவ்வளவு அருமையா இருக்கிறது ஓடும் பொழுது. இதல்லவா மியூசிக் சேர். அப்பப்பா டப்பக்கடப்பா டப்பப்பா டப்பக்கடப்பா, விட்டாத விடாத, டும்பப்பா டும்பகடப்பா டும்பப்பா டும்பகடப்பா, விடாத. அப்படிதான் ஓடு, ஓடிக்கொண்டே இரு.
பாட்டுனா சும்மா உச்சந்தலையில இருந்து
உள்ளங்கால் வரைக்கும் ஓடணும். ஒரு பக்கத்துல நின்னு ஓடுதீங்கன்னா ஓடுங்க, ஓடிக்கொண்டே இருங்க. மியூசிக் சேர்.
இளைய தளபதி வந்து ஓடிக்கொண்டிருக்காப்புல.
என்ன ஓய்வா? மியூசிக் பாட்டே நிப்பாட்டல. வயசாச்சுல்லே, மூச்சு வாங்குது. ஓடி ஓடியே மூச்சு வாங்கிட்டு. பாட்டை லென்த்தா போட்டா அப்படித்தே. ஓடிக்கொண்டே இருங்க. உங்களுக்கான பரிசு காத்து கொண்டே இருக்கிறது. குளுக்கோஸ் டப்பா. ஆஹா, சேர் போட்டு நவுட்டி போட்டதுக்கு நன்றி முத்து மாமாவுக்கு. சரி, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கங்க. அப்படியே உட்கார்ந்து எந்திரிச்சு ஓடுங்க. மியூசிக் சேர். ஓடுங்க. நீ ஓடு நான் ஓடுன்னு சொல்லாதீங்க, ஓடிக்கொண்டே இருங்க. இது சும்மா போட்டு பார்த்தாங்க, பாட்டை போடலாமான்னு. சேரு கீரெல்லாம் உடைச்சிடாதீங்க. மூணாவது பரிசு நேரகர முத்து மாமா, மோனிகா.
இப்படி ஓடி ஓடி அவங்களுக்கே தலை சுத்திரும் நினைக்கிறேன். ஏங்க, என்னங்க பாட்டா போய் இப்படி உட்கார்ந்துட்டீங்க? சேரை ஒடித்து விட்டு பரிசையும் தட்டி சென்று விட்டார் தங்கமணி மாமா.